அவரும் எப்படி பாடுகின்றார் என்றார் பொய்யாமொழி புலவர், அப்பனை பாடும் வாயால் ஆண்டி சுப்பனை பாடுவேனோ, கோழியை பாடும் வாயால் அதன் குஞ்சை பாடுவேனோ, எந்த சுவாமியை பாடும் வாயால் தகப்பன் சுவாமியை பாடுவேனோ என்கிற அளவிற்கு ஆணவச்சருக்கு இருந்தது. இதை பார்க்கின்றார், மீண்டும் நினைக்கின்றார் கந்த பெருமான், நான் வேறல்ல சிவம் வேறல்ல, இவரையும் தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று எண்ணி என்ன செய்கிறார்? அவருடைய திருவிளையாடலை ஆரம்பித்து விடுகின்றார். அதுவரைக்கும் செல்வந்தராக இருந்த இந்த பொய்யாமொழி புலவருக்கு கந்தபெருமானின் திருவிளையாடலாலே வறுமை வருகின்றது. வறுமை வந்தவுடன் அவருடைய அந்த ஆணவ விரதம் அங்கே ஆடுகின்றது. இனி யாரையாவது பாடி புகழ்ந்தாத்தான் பொன்னும் பொருளும் கிடைக்கும், வாழ்க்கையை ஓட்ட முடியும் என்ற கட்டத்திற்கு வந்துவிட்டார். உடனே என்ன செய்கிறார்? தஞ்சை வாணன் என்ற அரசனை புகழ்ந்து பாடுகின்றார். புகழ்ந்து பாடி அங்கே பொன்னும் பொருளும் கிடைக்கின்றது. ஆசை யாரை விட்டது? தான் கொண்டிருந்த விரதம் தவம் எல்லாம் போயிடுச்சு காத்தோட. சிவபெருமானை மட்டும்தானே பாடுவேன்னு சொன்னார். இப்ப தஞ்சை வாணன் என்ற அரசனை பாடி ஆயிடுச்சு. அடுத்து மதுரையில் இருக்கக்கூடிய பாண்டிய மன்னனையும் போய் பாடிட்டா இன்னும் பொன்னும் பொருளும் கிடைக்கும் என்ற ஆசையிலே செல்கின்றார். இங்கிருந்து தஞ்சாவூரில் இருந்து மதுரைக்கு சென்று அங்கேயும் பாண்டிய மன்னனை புகழ்ந்து பாடுகின்றார். அங்கே பொன்னும் பொருளுமாக கிடக்கின்றது. அத்துணை பொன்னும் பொருளையும் எடுத்துக்கொண்டு வருகிற வழியிலே ஒரு பாலை நிலம், பாலை நிலத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கின்றார். பொன்னையும் பொருளையும் முதுகில் சுமந்தபடி. இப்பொழுதுதான் திருவிளையாடல் ஆரம்பிக்கின்றது. அங்கே வேட வேடம் கொண்டு வேலவன் வந்து நிற்கின்றார். வந்து இடைமறித்து அவரிடம் இருந்த பொன்னையும் பொருளையும் என்னிடம் கொடு என்கின்றார். நீ யார் என்கின்றார். நான் பெரும் புலவன். பெரும் புலவனாக இருந்து கொள், அது எனக்கு பிரச்சனை இல்லை. உன்கிட்ட இருக்கிற பொண்ணும் பொருளும் எல்லாத்தையுமே கொடுத்துடு. மனசுக்குள்ள அந்த நேரத்துல தோணுது பொய்யாமொழி புலவருக்கு, தான் சிவபெருமானை மட்டும் தானே பாடுவோம் என்று ஒரு தவம் இருந்தோம், இன்று மனிதர்களையும் பாடும் நிலைக்கு வந்துவிட்டதால் தானோ இந்த வேடவனின் கையிலே சிக்கிக் கொண்டோம் என்ற ஒரு எண்ணம் அந்த நேரத்திலே வருகின்றது. அப்பொழுது கந்த பெருமான் சொல்கின்றார், இருப்பதையெல்லாம் கொடுத்து விட்டு ஓடி சென்று விடு. உடனே சொல்றார், நான் பெரிய புலவர், பெரிய புலவர், வசைபாடி விடுவேன், நீ அழிந்து போவாய் நான் பாடினால் அப்படிங்கிறார். நீ பெரிய புலவராயிருக்கு, நீ வசைபாடி எல்லாம் எனக்கு ஒன்றுமாக போவதில்லை என்று கூறி, சரி பெரும் புலவர் என்று சொல்கிறாய் அல்லவா, ஒரு பாட்டு பாடு அப்படின்றார். பாட்டு பாட வேண்டுமா, ஒரு வேடன் கேட்கிறானே அப்படின்னு ஒரு அலட்சியமாக பார்க்கின்றார். பாட்டு பாடுனா விட்டுருவேன். என்ன பாட்டு பாட வேண்டும், எதை பற்றி பாட வேண்டும்? என் பெயரை வைத்து பாடு. உன் பெயர் என்னையா சொல்லு. என் பேரு முட்டை என்கிறார்.
முட்டையை வைத்து ஒரு பாடல் பாடுகின்றார். பொன்போலும் கள்ளி பொறிபறக்கும் காணலிலே என் பேதை செல்லற் இயைந்தனலே மின் போலும் மானவேல் முட்டைக்கு மாறதாயே எவ்வர் பொங் காணவேல் முட்டைக்கும் காடு என்று சொல்லி பாடுகின்றார். இரண்டு இடத்திலே முட்டை முட்டை என்று வரும்படியாக பாடிவிட்டார். அதாவது முன்பு மும்பை, இப்பொழுது நாம் மும்பை என்று சொல்கின்றோம். ஒரு காலத்திலே இது பாம்பே என்று அழைக்கப்பட்டது. பாம்பே என்று அழைக்கப்பட்ட காலத்திலே தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பாடகர் அங்கே கச்சேரிக்கு செல்கின்றார். கச்சேரிக்கு செல்லும் பொழுது என்ன செய்கிறார் என்றால் அங்கு பார்க்கிறார். பார்க்கும் பொழுது தமிழர்களுடன் அந்த மாநிலத்தை சேர்ந்த பாம்பேயை சேர்ந்த மக்களும் வந்து இருக்கின்றார்கள். அவர்களை குஷிப்படுத்துவதற்காக, சந்தோஷப்படுத்துவதற்காக என்ன செய்கிறார் என்றால் ஆடு பாம்பே ஆடு பாம்பே என்று பாடுகின்றார். அவங்களுக்கு எல்லாம் சந்தோஷம். நம்ம ஊரை பத்தி இவர் பாடுறாரே, தமிழ்ல வந்து வந்தவர் நம்ம ஊரை பத்தி பாடுறாரேன்னு நினைச்சிட்டாங்களாம். இவருக்கு ரொம்ப சந்தோஷம், சமத்காரமா பாடிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க அப்படி முடியுமா? முட்டை முட்டை என்று சொல்லிவிட்டால் இங்க விடுவாரா? இங்க எதிர்த்தாப்புல நிக்கிறது தமிழ் கடவுள் அல்லவா? அதை அவர் உணரவே இல்லை. உடனே சொல்றாரு, தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவனிடம் கேட்கிறார், பொய்யாமொழியிடம், பாட்டா பாடினா இனி உன் பாடலில் பொருட்குற்றம் உள்ளது என்கிறார். ஒரு வேடனாக இருந்து கொண்டு தமிழிலே உள்ள பாடலிலே பொருட்குற்றம் கண்டுபிடிக்கிறான் என்றால் எத்துணை ஆச்சரியமாக இருந்திருக்கும் இந்த பொய்யாமொழிக்கு. அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறார். என் பாடலில் பொருள் குற்றமா? உன் பாடல்ல தான் ஏன் பொருள் குற்றம்? உன் பேர் என்ன அப்படின்றார். பொய்யாமொழி. உன் பேர் பொய்யாமொழியா? சொல்ற மொழியெல்லாம் பொய்யா இருக்கும் போல இருக்கே, உன் பாட்டுக்கு பொருள் சொல்லு. அதாவது பால் இருக்கும் கள்ளி தீப்பிடிக்கக்கூடிய அளவிலே உள்ள ஒரு காட்டிலே தன்னுடைய மகள் அவனுடைய காதலனோடு செல்லும் பொழுது அவளுடைய காலிலே வேலமுள் தைத்து விடுமே என்று ஒரு தாய் வருந்துவதாக இந்த பொய்யாமொழி புலவர் பாடுகின்றார். அதாவது பால் இருக்கக்கூடிய கள்ளியை தீப்பிடிக்கக்கூடிய அளவுக்கு சூடான காட்டிலே வேலமுள் தன்னுடைய மகள் காலை தைத்து விடுமோ அவள் காதலனுடன் செல்ல இருக்கும் அந்த காட்டிலே என்று ஒரு தாய் வருந்துவதாக பொய்யாமொழி புலவர் முருகப்பெருமானிடம் இரண்டு முட்டை முட்டை என்று வருவதாக பாடிவிட்டார். முருகப்பெருமான் கேட்கின்றார், பால் இருக்கக்கூடிய கள்ளி தீப்பிடிக்கக்கூடிய அளவு இருந்தால் வேலமுள் எங்கே ஐயா இருக்கும்? அதுவும் தீப்பிடித்து சாம்பலாகி விடாதா? அது எப்படி அந்த மகள் காலை தைக்கும் என்று கேட்கின்றார். தீப்பிடிக்கக்கூடிய காடு, அந்த காட்டுல எல்லாமே தானே தீப்பிடிக்கணும். அது எப்படி வேலமுள் மட்டும் இருந்து அவளுடைய காலை தைக்கும் என்று சொல் என்றவுடன் அதிர்ச்சியாகி நிற்கின்றார், சினையாகி நிற்கின்றார். வேட வேடம் கொண்டு வந்தவன் வேடவன் அல்ல, இது வேறு ஒருவன் என்று புரிந்து கொள்கின்றார் பொய்யாமொழி புலவர். ஐயனே நீ யார்?
ஐயா, நீ கோழியை பாடுவேன் என்றாய். ஆமாம். குஞ்சை பாடுவாயா? குஞ்சு பாடமாட்டேன். இப்பவும் அதே விரதம். சரி, குஞ்சை பாடமாட்டேன் என்று சொன்னாயே, கேவலம் ஒரு முட்டையை பற்றி பாடிவிட்டாயே அப்படின்னு கேட்கிறாரு. கோழியை பாடிய வாயால் குஞ்சை பாடமாட்டேன் என்று தவமிருந்த நீ இன்று வெறும் முட்டையை பற்றி பாடிவிட்டாயே என்று கேட்கும் பொழுதே புரிந்துவிட்டது, வேட வேடம் கொண்டு வந்தவன் வேடவன் அல்ல வேலவன் என்று. உடனே சாஷ்டாங்கமாக காலில் விழுகிறார், முருகப்பெருமானே என்னை மன்னித்து விடும். அப்படியே சுயரூபத்தை அப்படியே காட்சி தந்து அவருக்கு ஆசிகள் பல புரிந்து இந்த பொன்னும் பொருளையும் தூக்கி எறிந்துவிட்டு தமிழ் பாடல்கள் எழுத கற்றுக்கொள் என்று கூறிவிட்டு மறைகின்றார். இப்படி பொய்யாமொழி புலவரிடத்திலே தமிழ் பாடல்களை பெறுவதற்காக ஆற்றிய திருவிளையாடல் தான் இது. தடுத்தாட்கொண்டு அருளினார். தான் வேறு சிவம் வேறு அல்ல. சிவபிரானும் ஒன்றுதான், சிவகுமாரனும் ஒன்றுதான். சிவபிரானின் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர் தானே சிவ பெருமானின் மகனான சிவகுமாரன். எப்படி வித்தியாசம் இருக்க முடியும்? சிவம் வேறு அல்ல, முருகன் வேறு அல்ல என்பதை உணர்த்துவதற்காக விளையாடிய திருவிளையாடல் தான் இந்த பொய்யாமொழி புலவரிடத்திலே கந்த பெருமான் ஆற்றிய கருணை திருவிளையாடல். இப்படி தடுத்தாட்கொண்டருளி பல திருவிளையாடல்களை புரிந்த கந்த பெருமான் அடுத்ததாக தவறான வழியிலே சென்று கொண்டிருந்த ஒருவருக்கு அவருடைய வாழ்க்கையிலே அவரையும் தடுத்தாட்கொண்டருளி மிக அழகாக தமிழ் நூல்களை படைக்கச் செய்தருளினார். எந்த இடத்தில் என்றால் 15ஆம் நூற்றாண்டிலே, அதாவது காசியிலே இறந்தால் முக்தி என்று சொல்லுவார்கள், திருவாரூரிலே பிறந்தால் முக்தி என்று சொல்லுவார்கள், திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தியாம். அவ்வளவு சிறப்பான திருத்தலம் திருவண்ணாமலை, அக்னிதலம், மகா யோகிகளும் ஞானிகளும் தவம் செய்த இடம். அப்படி ஒரு புண்ணிய பூமியிலே 15ஆம் நூற்றாண்டிலே ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தைக்கு அருணகிரி என்று பெயர். இந்த அருணகிரிக்கு இளம் வயதிலேயே தந்தை தாயை இழக்கின்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது. தந்தை தாயை இழந்த இவரை தமக்கையார் தான் வளர்க்கின்றார். தமக்கையாரின் பராமரிப்பிலேதான் இந்த அருணகிரி வளர்ந்து வருகின்றார். அவருக்கு 16 வயது ஆகும் பொழுது, 16 வயது ஆகிட்டாலே நடை, உடை, பாவனை எல்லாமே மாறிவிடும், கெட்ட செய்கைகளும் கூடி வரும் என்று சொல்வார்கள். அப்படி இந்த அருணகிரிநாதருக்கும் நடையும் மாறியது, உடையும் மாறியது, பாவனையும் மாறியது, கெட்ட சகவாசங்கள் எல்லாம் வந்து ஒட்டி கொண்டது. அப்பர் பெருமான் பார்த்தீர்கள் என்றால் நெறி பிறழ்ந்து வாழ்ந்ததனால் சூளை நோய்க்கு ஆட்பட்டார். அதுபோல இந்த அருணகிரிநாதரும் நெறி பிறழ்ந்து வாழ்ந்ததினால் அவருக்கு தொழுநோய் வந்துவிட்டது. கெட்ட சகவாசத்தினால் தொழுநோய் வந்து ஒட்டி கொண்டது. கட்டிய மனைவியும் விட்டு சென்றாள். கடைசியில் தமக்கையாரும் வெறுத்து ஒதுக்குகின்றாள்.
இவருக்கு இனி வாழ்ந்து ஒரு பயன் இல்லை என்ற நிலை வந்து விடுகிறது. நொந்து வெந்து இனி வாழ்ந்து என்ன பயன் என்று நினைத்து திருவண்ணாமலை கோவிலிலே மகாராஜா வல்லாள கோபுரத்திலே ஏறி நின்று தற்கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு குதித்து விடுகின்றார். அந்த மகாராஜ கோபுரத்திலிருந்து குதித்தும் விடுகின்றார். மூவருக்கும் எவருக்கும் எட்டாத, தேவருக்கும் எட்டாத முருகப்பெருமான் அங்கே தோன்றி இந்த அருணகிரியை பூச்செண்டு போல தாங்கி நிற்கின்றார். தன்னுடைய திருக்கரங்களாலே அருணகிரி என்று அழைக்கின்றார். இவர் பார்க்கின்றார், இரு கரங்கள் தாங்கி நிற்கின்றன. அருணகிரி, இது இறைவன் தந்த உடம்பு, நீயாக மாய்த்துக் கொள்ள உனக்கு உரிமை இல்லை. இனி உன்னுடைய தொழுநோய் உன்னை விட்டு அகன்றுவிடும். நீ செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கின்றன, அதையெல்லாம் முடித்துவிட்டு என்னிடம் வந்து சேர்வாயாக என்று பணிக்கின்றார். இப்படி அவருடைய தொழுநோயை நீக்கிய முருகப்பெருமான் அவரை வயலூருக்கு வர சொல்லுகின்றார். வயலூரிலே சென்று முருகன் சன்னதியிலே நிற்கும் பொழுது முருகப்பெருமான் விருப்பொடு திருப்புகழ் பாடுக என்று பணிக்கின்றார். ஐயா, நான் எப்படி தமிழ் பாடல்களை பாட முடியும், நீதான் பாடணும் என்று சொல்லி அழகான ஒரு முதல் அடியை எடுத்துக் கொடுக்கின்றார். அவருடைய நாவிலே வேலால் மந்திரத்தையும் பொறிக்கின்றார். முத்தை தரு என்று தொடங்குகின்ற ஒரு முதலடியை எடுத்துக் கொடுக்கின்றார். உடனே முத்தை தரு பக்தி திருநகையத்தி கிரு சக்தி சரவண முக்தி குருவித்து குருபர என ஓதும் முக்கட்பெருமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரரு மடி பேர பத்து தலை தத்த கனைதொடு மொற்றை கிரிமற்றை பொழுதொரு பட்ட பகல்வட்ட தீரியில் இரவாக பத்திற்கியதத்தை கடவிய பச்சை புயன் வச்சு தருபொருள் பட்சத்துடன் ரட்சி தருவதொரு நாளே. தித்தி திசையொக்க பரிபுரணித்த பதம் வைத்து பயிர விதி கொக்க நடிக்க கழுகொடு கழுகாட திக்கு பரிவட்ட கலைகொடு சித்திர பவுரிக்கு திகு திகு திக்கு திகு திக்கு திரிகடகமென ஓதும் கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூவை கொட்புற்றல நட்பெற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து படவற்றி பரவல பெருமாளே பாடுறார். அப்படி அந்த அடைமழை போல, மடை திறந்த வெள்ளம் போல இந்த ஒரு முதலடியை எடுத்து கொடுத்தவுடன் அப்படி பொழிகின்றது தமிழ் பாடல்.
இப்படித்தான் தமிழுக்கு சந்தக்கவியான அருணகிரிநாதர் அவர்கள் நமக்கு கிடைத்தது. அருணகிரிநாதர் நமக்கு கிடைத்ததும் கந்த பெருமானின் கருணையினால் தான். இப்படி தவறான வழியிலே சென்ற அருணகிரிநாதரை தடுத்தாட்கொண்டருளி நமக்கு திருப்புகழ் என்னும் அழகான புகழ் மாலையை நமக்கு கொடுத்தார். கந்தன் எங்கிருப்பான் என்ற கேள்விக்கு விருப்போடு திருப்புகழ் படிப்பவர் மனத்திலே இருப்பான் என்று ஒன்று சொல்லுவார்கள். யாரெல்லாம் விருப்பத்தோடு சும்மா பாடிடலாம், விருப்பத்தோடு கந்த பெருமானின் அனுபூதியை நினைத்து பாடுகிறவர்கள் நிச்சயமாக கந்தனின் அருளை பெறுவார்கள் என்று சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட திருப்புகழை நமக்கு தந்த அருணகிரிநாதரை நமக்கு தந்த கருணை மிக்க கடவுள் கந்த பெருமான். இப்படி ஒரு திருவிளையாடல், அற்புதமான திருவிளையாடல் திருவண்ணாமலையிலே அருணகிரி வாழ்க்கையிலே நடத்தி காட்டினார். சரி, தன்னை நினைக்காத, தன்னை மதிக்காத, அறியாதவர்களிடத்தில் திருவிளையாடல் புரிந்தார் என்றால் தன்னை நினைக்கின்ற பக்தர்களிடத்திலும் அவர் மிக அழகான திருவிளையாடல் புரிந்திருக்கின்றார். தமிழ் பிராட்டியாம் ஔவையிடத்திலே அவர் ஆற்றிய திருவிளையாடல் மிக அழகானது, அலாதியானது, அற்புதமானது. ஔவை பிராட்டி ஒருமுறை நெடுவழி நடந்து வந்து மிக களைப்புடன் இருக்கின்றார். ரொம்ப தூரம் நடந்து வந்தார், ரொம்ப அசதியா இருக்கு. என்ன நினைக்கிறார் என்றால், ஒரு மரத்தடியிலே அமர்ந்து விட்டு அதற்கு பின்னால் நடந்து செல்லலாம் என்று ஒரு நாவல் மரத்தடியிலே உட்காருகின்றார். நாவல் மரத்தடியில் உட்கார்ந்த அவர் மேல அப்படியே பார்க்கிறார். அந்த நாவல் மரத்திலே ஒரு ஆயச் சிறுவன், அதாவது ஆடுகளை மேய்க்கக்கூடிய சிறுவன் ஒருவன் அமர்ந்து கொண்டு அந்த நாவல் பழங்களை எல்லாம் பறித்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றான். பார்க்கிறாரு, ரொம்ப பசிக்குது. உடனே கூப்பிடுறாரு, குழந்தாய், எனக்கு ரொம்ப பசிக்குது, ரொம்ப தூரம் நடந்து வந்ததுனால ரொம்ப களைப்பாக இருக்கின்றது, ஆகையினால் அந்த நாவல் பழங்களை எனக்கும் கொஞ்சம் பறித்து தருவாயா என்று கேட்கின்றார். உடனே மேலே இருக்கக்கூடிய அந்த ஆயச்சிறுவன் கேட்கின்றான், பாட்டி உனக்கு ரொம்ப பசிக்குதா? உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா? உடனே ஔவையாருக்கு மிகுந்த விந்தையாக இருக்கிறது. அது என்ன நாவல் பழத்தில் என்ன சுட்ட பழம் இருக்க முடியும், சுடாத பழம் என்று இருக்க முடியும்? இதை நம் தெரியாது என்று சொல்லிவிட்டால் நம்முடைய அறியாமை இந்த குழந்தைக்கு தெரிந்து விடுமே என்று சொல்லி தெரிந்தது போலவே கேட்கின்றார். ஐயா, எனக்கு சுட்ட பழமே போதும். சொன்னதும் தான் தாமதம். நம்முடைய ஆயச்சிறுவன் மேல் மரத்திலிருந்து நன்கு கனிந்த பழங்களை அத்துணையும் பறித்து கீழே போடுகின்றான். அந்த பழங்கள் எல்லாம் மண்ணிலே வந்து விழுகின்றன. கனிந்த பழங்கள் மண்ணிலே வீழும் பொழுது அந்த பழங்களிலே மண் ஒட்டி கொள்கின்றது.
உடனே ஔவையார் ஒவ்வொன்றாக பொறுக்கி எடுத்து அதை ஊதி ஊதி சாப்பிடுகின்றார். இதை பார்த்து அந்த மரத்திலே இருக்கக்கூடிய ஆயச்சிறுவன் சிரிக்கின்றான். சிரித்துக்கொண்டே செல்கின்றான். பாட்டி, நீதானே சுட்ட பழம் வேண்டும் என்று கேட்டாய், சுடுதா? நல்ல சுடுகின்றதா? இப்போது ஊதி ஊதி சாப்பிடுறியே அப்படின்னு கேட்கிறார். ஆஹா, என்ன அறிவு, என்ன விந்தை! சிற்றுளியால் கல்லும் தகரும் என்று சொல்லுவார்களே, அது இதுதானா? சின்ன உளியாத்தான் இருக்கும், பெரிய மலையையே தகர்த்து விடும். எத்துணை புலவர்களை எல்லாம் தோற்கடித்த ஔவையார என்னிடத்தில் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு ஒரு நொடியில் என்னை மடக்கிவிட்டானே இந்த சிறுவன் சாதாரண சிறுவனாக இருக்க முடியாது. ஐயனே நீ யார் என்று ஔவை பாட்டி கேட்கின்றாள். உடனே முருகப்பெருமான் தன்னுடைய சுயரூபத்தை காட்டி நிற்கின்றார். தமிழ் கிழவி, உன்னுடன் கலா வினோதம் புரியவே நாம் இங்கு வந்தோம் என்று சொல்லுகின்றார். உடனே ஔவையானவள், பைந்தமிழ் துறையே, செந்தமிழ் கவியே, தணிகை வள்ளலே, கருணை வெள்ளமே என்று நா தழுதழுக்க கண்ணீர் வடிய என்னையும் ஒரு பொருட்டாய் மதித்து நீ கலா வினோதம் செய்ய வந்தாயா? எத்துணை பாக்கியம் செய்தவளாக நான் இருக்க வேண்டும். கேள் என்ன வேண்டும் சொல் முருகனே என்று சொல்லும் போது கந்தபிரான் ரொம்ப சந்தோஷப்பட்டு, செந்தமிழ் செல்வி.